வணக்கம். தமிழன் செய்தி களம். தமிழக முன்னாள் முதல்வர் மறைந்த கலைஞர் அன்பால் பாசத்தால் என்னை வசப்படுத்தியவர் என்று நடிகர் எஸ்வி சேகர் நினைவு கூர்ந்து புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் முன்னிட்டு தமிழகம் முழுவதும் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திரைப்பட நடிகரும் சட்டநாதபுரம் மண்ணின் மைந்தர் நடிகர் எஸ்வி சேகர் கலைஞருடன் அரசியலை தாண்டி அன்பால் பாசத்தால் என்னை வசப்படுத்தியவர் கலைஞர் என்று அவரது நினைவு நாளில் நினைவு கூர்ந்து புகழஞ்சலி செலுத்தியுள்ளார்.